வணக்கம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகிலிருந்து எல்ஜி கார்டன் வரை பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விவசாயிகளின் கோரிக்கைகளை வலியுறுத்தி அகில இந்திய விவசாயிகள் விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் பேரணி மற்றும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஆதரிக்காதே, ஆதரிக்காதே, ஆதரிக்காதே. ஏகபோக கார்ப்பரேட்டுகளை ஏகபோக கார்ப்பரேட்டுகளை ஆதரிக்காதே, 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 ஆதரிக்காதே. பலியிடாதே, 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 பலியிடாதே.
முன்னதாக இந்த மாபெரும் பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டத்திற்கு சங்கத்தின் மாநில தலைவர் கோவிந்தராசு அவர்கள் தலைமை வகித்தார். இந்த பேரணியில் அகில இந்திய துணைத் தலைவர் நாகம்மாள், எஸ் கே எம் ஒருங்கிணைப்பாளர் பாலகிருஷ்ணன், மாநில செயலாளர் சுருளி ஆண்டவர், தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் கொளத்தூர் த. ரவி ஆகியோர் கலந்து கொண்டு விவசாயிகளின் பிரச்சினைகளை பற்றி எடுத்துரைத்தனர். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் வாஞ்சிநாதன் தெரிவித்திருப்பதாவது: வைகை, சோத்துப்பாறை, மஞ்சளாறு உபரிநீரை பயன்படுத்த வத்தலகுண்டு ஏழுவனம்பட்டி சுற்றி பதினெட்டு கிராம பகுதிகளுக்கு கிளை கால்வாய் அமைத்திட வேண்டும். வத்தலகுண்டு ஏழுவனம்பட்டி விவசாய நிலங்களை பாழாக்கும் சரவணா சாயப்பட்டறைக்கு தடை விதிக்க வேண்டும். மழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடும் வழங்க வேண்டும். தொடர்ந்து விவசாயிகள் ஒவ்வொரு ஆண்டும் மழையினாலும் அதிக வறட்சியினாலும் விவசாயிகள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகின்றனர். எனவே பயிர்களுக்கு அரசு காப்பீடு மூலம் இழப்பீடு வழங்க வேண்டும். மின்மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு திரும்ப பெற வேண்டும். அதேபோல் விளை பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை சட்டமாக்கப்பட வேண்டும். நீர்நிலைகளை தூர்வாரி பாசன வடிகால் வசதிகளை உருவாக்கும் திட்டங்களை விரைந்து செயல்படுத்த வேண்டும். மகாத்மா காந்தி ஊரக வேலை நாட்களை இருநூறு நாட்களாக மாற்றி அமைக்க அரசு முன்வர வேண்டும் என்று தெரிவித்தார்.
எப்பவுமே விவசாயிகளுக்கு ஆதரவு நிலைப்பாட்டை தான் எங்களோட அமைப்பு எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அந்த கோரிக்கைகளை வலியுறுத்திய ஒரு கூட்டம் இப்போது துவங்க இருக்கிறது.
காரணம் என்னன்னு சொன்னோம்னா, விவசாயிகள் இல்லைன்னா வணிகம் கிடையாது. விவசாயிகளை காப்பாற்றணுங்கிற ஒரு கோரிக்கைகளை பல முறை வச்சுக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து என்னைக்கு இன்னைக்கு ராணுவத்துக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கிறோமோ அதே மாதிரி விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கக்கூடிய காலகட்டம் இருக்கணும். தமிழக முதல்வர் வந்து இந்த பேட்டியின் வாயிலாக, இந்த விவசாயிகளுடைய ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக இதை பார்த்து துறை சார்ந்த அமைச்சர்கள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எல்லோரும் பார்த்து ஆய்வு பண்ணி உடனடியாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று தமிழ்நாடு அனைத்து வணிக பேரமைப்பு வலியுறுத்துகிறது. தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் தீரவில்லை என்றால் இவர்கள் முன்னெடுக்கும் எந்த போராட்டமாக இருந்தாலும் தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்பு தமிழ்நாட்டில் எந்த இடத்துக்குனாலும் நாங்கள் முன்னெடுத்து அந்த போராட்டத்தை வெற்றி பெற செய்வோம் என்று தெரிவித்துள்ளோம்.
விரால்பேட்டை ஊராட்சி, கோட்டைப்பட்டி ஊராட்சி, இந்த ஊராட்சி உட்பட பதினெட்டு கிராமங்கள் இருக்கிறது. இந்த பதினெட்டு கிராமங்கள் வந்து எங்க பூமி வந்து வானப்பட்ட பூமியாக தான் இருக்குது. எங்கள் பகுதிக்கு வந்து இது நீண்ட நாள் கோரிக்கையா இருக்குது. கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோரிக்கையா இருக்குது. இந்த மூணு டேம்ல வருஷத்துக்கு மூணு டேம் தண்ணி வந்து வீணாகி போயிட்டு இருக்குது. அந்த தண்ணியை எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த மூணு ஊராட்சியை நாங்க கேட்டுட்டு இருக்கோம். இந்த மூணு ஊராட்சி வந்து பன்னெண்டு கிராமம் இருக்குது. இந்த தண்ணி எங்களுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஏக்கர் வந்து விவசாயிகள் வந்து வாழ்வாதாரத்தை வந்து நம்ம நீங்க வந்து அதை நீங்க தமிழக முதலமைச்சர் வந்து இதை வந்து பரிசீலனை பண்ணி எங்களுக்கு இதை பண்ணி கொடுக்கணும். இன்னொன்று வந்து இந்த இருக்கிற தண்ணியே வந்து சரவணா சாயப்பட்டதுனால இருக்கிற தண்ணியை வந்து நிலத்தடி தண்ணி பாழா போய் பல நோய்கள் வந்துட்டு இருக்கு. கேன்சர், கிட்னி ஃபெயிலரு, ரெண்டாவது விலங்குகள் விலங்குகள் வந்து இன்னும் சொல்ல கூட சேனை கூட பண்ண முடியல. விலங்கு விலங்குகள் வந்து இனப்பெருக்கம் கூட பண்ண முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு நீடிச்சிட்டு இருக்குது இப்ப அங்க. ஏன்னா வந்து அது சில விலங்கு கூட அந்த புல்ல கூட திங்க முடியாம போயிட்டு இருக்குது. இந்த இதை வந்து இன்னும் இந்த இந்த கோரிக்கையை தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து கண்டிப்பா இதை வந்து எங்களுக்கு பரிசீலனை பண்ணி செஞ்சு கொடுக்கணும். இத்தனை விவசாயிகள் நம்பி நாங்க முதலமைச்சர் நம்பி நாங்க தமிழர் தமிழர் தலைவருக்கு நாங்க வந்திருக்கோம் நாங்க. ஏன்னா எங்க பொழப்பெல்லாம் விட்டுட்டு ஒரு நாள் பொழப்பை விட்டுட்டு நாங்க வந்திருக்கோம். இதை நீங்க பார்த்து எங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கணும். நீங்க இல்லண்டா இல்லை ஆடு மாடு சாகுற மாதிரி நாங்களும் சொத்து போயிடுவோம். நாங்க வேற வழியே கிடையாது. பன்னெண்டு கிராமம் வேற வழியே கிடையாது. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க பண்ணி இந்த கோரிக்கையை தேர்தல பண்ணி கொடுக்கணும்னு சொன்னா எங்கள் பகுதி வந்து அழிஞ்சிரும் பகுதி.
விவசாயம் நாங்க அழிஞ்சு போகுது. காரணம் தண்ணி தான் மெயின். ஆடு மாடு மேல விவசாயம் எல்லாம் பாதிக்கப்படுது. அங்க குடிக்க தண்ணி இல்லை, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை. இதுக்காக அந்த தண்ணியை வந்து அந்த வைகையால சோத்துப்பாறை, மஞ்சளாறு அந்த உபரி தண்ணியை எங்க ஊர் பக்கம் திருப்பி விட்டா ஏதோ நாங்க அதுல ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ஒரு பதினஞ்சு பதினஞ்சு கிராமத்துல ஒரு ஐம்பதாயிரம் மக்கள் வாழ்றதுக்கு ஒரு வாழ்வாதாரமா எங்களுக்கு ஏதோ அமையும். இப்ப விவசாயம் அடியோட அடிபட்டுக்கிட்டு கிடக்கு. இப்ப இருக்கிற கொஞ்ச நேரம் விவசாயம்னால இந்த சாயப்பட்ட தண்ணி வந்து மாசுபட்டதுனால இருக்கிற விவசாயி நாலு நாள் செத்துக்கிட்டு இருக்காங்க, ஊரை விட்டு போயிட்டு இருக்காங்க. இருபதாயிரம் குடும்பம் இருந்த இடத்துல இப்ப வெறும் ஐயாயிரம் குடும்பம் தான் இருக்காங்க. பதினஞ்சாயிரம் பேர் பொழப்பு தேடி திருப்பூருக்கு, கேரளாவுக்கு, மெட்ராஸுக்கு கூலி வேலையா போயிட்டான் விவசாயி. விவசாயி வேலையை மறந்துட்டு கூலி வேலையா போயிட்டான். காரணம் வந்து நிலம் இருந்த தண்ணி இருந்த தண்ணி விவசாயத்துக்கு ஆகாம உதவாம போயிடுச்சு. இதுக்கு என்ன காரணம்? இதுக்கு கவர்மெண்ட் ஏதாவது எங்களுக்கு ஒரு தீர்வு பண்ணணும். கவர்மெண்ட் தீர்வு பண்ணாதான் எங்க பதினஞ்சு கிராம உயிரோட வாழ முடியும். இல்லைன்னா பதினஞ்சு கிராமம் நாங்க அழிஞ்சிட்டு வாழ்வாதாரத்தை இழந்து நாங்க தவிச்சு நின்றுட்டு இருக்கோம், அனாதையா நின்றுட்டு இருக்கோம். அதுக்கு என்னன்னு பார்த்து முதல்வர் ஏதாவது எனக்கு ஒரு ஐடியா பண்ணணும்.
இந்த மாபெரும் பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஒருங்கிணைப்பாளர் வத்தலகுண்டு வெரியப்பநாயக்கன்பட்டி வாஞ்சிநாதன், புதுக்கோட்டை ஆவுடையார் கோவில் ஒன்றிய பொருளாளர் மதியழகன், தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை அருண்குமார் உள்ளிட்ட சங்கத்தின் முக்கிய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் விவசாய பெருமக்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.